நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களை, இப்போ நம்ம கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் தொடங்கி ஒரு 8-9 மணி வரைக்குமே நடக்கும். ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இந்த சந்தை இருக்குது. திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் கூட சென்னையிலேருந்து நெல்லூர் போகிற வழியில் சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. நெல்லூர்லேருந்து சென்னைக்கு வரும்போது நெல்லூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో ఉండే గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత నెల్లూరు నుంచి చెన్నైకి పోయే రూట్లో ఒక 40 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఉంది. நண்பர்களே, திருச்சியிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் அடுத்த பக்ரீத்துக்காக வளர்க்குறதுக்கு பெரிய சைஸ் கடாக்கள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்காக எடுத்த குட்டிகள் தான் இது. குட்டிகள்னு சொல்லலாமான்னா சொல்லலாம். இது வந்து பெரிய சைஸில் பார்க்கறதுக்கு கெடாக்கள் மாதிரி இருந்தாலுமே பல்லு போடாத சின்ன சைஸ் குட்டிகள் தான் இது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆவரேஜாகவே ஒரு 35 கிலோ வரலாம். மொத்தம் 60 குட்டி இருந்தது. 60 குட்டிகள்லேருந்து நம்ம 40 குட்டி எடுத்தோம். எல்லாமே தரமான குட்டிகள். இந்த குட்டிகளை நம்ம 20 பிரித்ததுனால சின்ன சைஸ் குட்டிகள்லாம் கழிஞ்சது. மேக்ஸிமம் பெரிய சைஸ் குட்டிகள் தான் நம்ம எடுத்தோம். ஜோடி 26,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். அடுத்த பக்ரீத்துக்கு இந்த மே மாதம் லாஸ்ட்டில் வருதுன்னு நினைக்கிறேன். அடுத்த பக்ரீத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸுக்கு வந்துடும். கொம்பு தோரணை எல்லாமே நல்லா வந்துடும். சந்தையில் வந்ததுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்சது நல்லா அந்த நீர் மேலே இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான குட்டிகள். எதுவும் நோய்வாய் படலை இது வரைக்கும், நல்லா தெளிவாக இருந்தது. எல்லாமே Ongole சைஸு கெடாக்கள் தான். இதில் பார்த்திங்கன்னா அந்த பின்னங்காலில் கழுத்து பகுதியில் எல்லாமே முடி நல்லா வளரும். பார்க்கறதுக்கு அந்த சிங்கம் மாதிரியான ஒரு தோரணை வந்து கொடுக்கும். அந்த மாதிரியான குட்டிகள் தான் இது எல்லாமே. அவங்க கூட பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடத்துல பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரேட்டு கூட பேசி வச்சுருந்தாங்க. ஒரு 28,500 வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அதில் சிலது மட்டும் பெரிய சைஸாக இருந்தது, சிலது வந்து சின்னதாக அந்த மிக்சிங்கில் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் உடசலாக இருந்தது. அப்போ அது ஏதாவது ஒரு நோயிலேயோ அதுலேயோ அடி வாங்கியிருக்கலாம். அப்படிப்பட்ட குட்டிகளை நம்ம எடுக்கும்போது அது வளர்ச்சி வந்து நல்லா இருக்காது. அது கொஞ்சம் முத்தன குட்டிகளாக இருந்தது. அதனால் அது வேணான்னு சொல்லிவிட்டு நான் இந்த குட்டிகளை எடுத்து கொடுத்தேன். நல்லா இருந்தது. இந்த குட்டிகளை எடுத்து கொடுத்ததில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். பெரும்பாலும் என்னுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் நான் பார்ப்பேன். நிறைய பேர் கேட்டாலும் கூட இது எனக்கு நல்லா இருக்குது, இது பிடிச்சிருக்கு எடுத்துங்கன்னு சொல்லுவேன். இல்லை வேண்டாம், எங்களுக்கு பிடிச்சதை எடுத்து கொடுங்கன்னா எடுத்து கொடுப்பேன். அது ரெண்டாவது விஷயம். இப்போ நான் குட்டிகள் எடுத்து கொடுக்கும்போது அது ஜாதி, தோரணை, அதனுடைய ஏஜு, வளருமா வளராதா, நோய்வாய்ப்பட்டிருக்கா, இல்லை இது வந்து தெளிவாக இருக்கா, நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா அந்த டைமுக்கு நோய் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் முன்னாடி அது நோய்வாய்ப்பட்டு வந்த குட்டிகளாக இருந்தால் நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க முடியும். ஏதாவது ஒரு 100 எடுக்கலாம், அதில் 1 2 இருக்குது, அது அவங்க வந்து பிரித்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மொத்தமே அப்படி இருந்ததுன்னா நம்ம வந்து சிக்கலில் மாட்டிப்போம். ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 20 குட்டி சின்ன சைஸில் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தோம். ஒரு 2 பேட்சு தவிர மீதி எல்லாம் எனக்கு பிடிச்சதா இல்லை, அவங்களுக்கும் அதை பிடிக்கல. அந்த 2 பேட்ச் வந்து ரேட்டு கூட இருந்தது, அதனால் எடுக்கலை. பொதுவாக இன்றைக்கி அதாவது இந்த வாரம் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்ததுன்னு சொல்ல முடியாது, மீடியமாக வந்தது. ஆனால் சீக்கிரமாக காலி ஆகிடுச்சு, வியாபாரிங்க கூடுதலாக வந்திருந்தாங்க. அதனால் டைம் ஆக டைம் ஆக ரேட்டு கூடிடுச்சு. ஸோ அதனால் எடுக்க முடியல. அந்த 40 குட்டிக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு போனாங்க திருச்சிக்கு. ஆனால் எல்லாமே பெரிய சைஸ் குட்டிங்க. 60 குட்டி இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டதுக்கு மொத்தமாக 60 குட்டி எடுத்துருக்கலாம். அதில் கொஞ்சம் சின்ன சைஸும் கலந்துருக்கும். அவங்களும் அதுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணாங்க, 60 குட்டியாக எடுத்துருக்கலாமே, நல்லா இருக்குது, ரேட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். 60 குட்டிகளாக எடுத்துருக்கும் போது ஒரு 24 ரூபா 23 ரூபா அந்த மாதிரியே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகளை நம்ம எடுக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொன்னால், பர் கேஜி வந்து நம்ம 400 ரூபாய்க்குள்ளவே எடுத்துடலாம். இது கூட பாருங்கள், ஆவரேஜாக நம்ம வந்து ஒரு 35 கிலோ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஜோடி 26ன்னும் போது ஒரு குட்டி 13,000 வருது. பர் கேஜி வந்து 371 ரூபா ஏறக்குறைய வருது. இன்னொரு 4-5 மாதம் நம்ம செலவு பண்ணி வளர்த்தாலும் கூட பெரிய சைஸில் வந்து இந்த கடாக்கள் வந்துடும். பார்க்குறதுக்கே வந்து தோரணம் நல்லாயிருக்கும். கொம்பு எப்போவுமே வளரும்போது அடியிலிருந்து கனத்து வரும். இப்போ நமக்கு கொம்பு வந்து ஒரு 4 இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் இனிமேல் வரும்போது அடிப்பகுதியில் கனமாக வரும். அப்போ நமக்கு பார்க்குறதுக்கு அந்த கொம்பு தோரணை எல்லாமே நல்லா வரும், குயிக்காக வந்துடும். இன்னும் 2-3 மாதத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொம்பு நல்லா ஒரு கம்பீரமாக தெரியும். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మనం జత 26,000 ఎత్తినాము. ఒక పిల్ల 13,000 పడింది. యావరేజ్కి 35 కిలో లైవ్ వెయిట్ రావచ్చు. మొత్తం 60 ఉన్నాయి. 60లో నుంచి మనం ఒక 40 ఎత్తినాము. చిన్న అంతా తీసేసి మొత్తం 40 ఎత్తినాము. జత 26,000 అనుకుంటే పిల్ల 13,000. 35 కిలో యావరేజ్గా పెట్టుకుంటే కూడా పర్ కేజీ 371 రూపాయలు పడుతుంది. యావరేజ్ మీద 300-400 లోగానే మనం తీసినాము. బక్రీద్కి సాగేదానికి పిల్లలు ఎత్తినారు. బక్రీద్కంతా ఈ పిల్లలు హెవీ సైజుకి వచ్చేస్తాయి. సో ఈ మారి పిల్లలు ఎత్తి సాకేది మంచిది. మీ ఏరియాలో పెద్ద పొట్టేళ్ళు బక్రీద్కి సేల్ అవుతాయంటే మనం ఇప్పుడు ఈ సైజు ఎత్తుకునేది మంచిది.
பக்ரீத்துக்காக குட்டிகள் நம்ம எடுக்கும்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது கொம்பு. உங்கள் ஏரியாவில் எந்த அளவுக்கு போகும்னு பாருங்கள். சின்ன சைஸு தான் எங்கள் ஏரியாவில் போகும், கொம்பு அந்த அளவுக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு இருந்தாலுமே போதும், கறி தான் பார்ப்பாங்கன்னா அப்போ நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் சின்ன சைஸ் குட்டிகள் கூட எடுத்து வளர்த்துக்கலாம். ஆனால் எங்கள் ஏரியாவில் கொம்பு தோரணை எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு 2 பல் போட்டிருக்கணும் அல்லது போடுற ஸ்டேஜில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குட்டிகள் நீங்கள் எடுத்து வளர்த்திங்கன்னா நல்லா போகும். பெரிய சைஸ் கிடாக்கள் நல்லா சேல் ஆகும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கிடாக்கள் எடுத்து வளர்க்கலாம். இந்த மாதிரி கிடாக்களை வளர்க்கும் போது நம்ம தனித்தனியாக கட்டி வச்சு வளர்க்குறது தான் பெஸ்ட்டு. அப்போ தான் கொம்பு உடையாது, அடி வாங்காது. அடி வாங்கும்போது அந்த சைனிங் இருக்காது கொம்பில். அது மட்டும் இல்லாமல் வேறு மெத்தடில் நீங்கள் வளர்க்கணுன்னு சொன்னால் பரனில் வளர்க்கலாம். பரனில் நெருக்கமாக குட்டிகளை விடும்போது முட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ 20க்கு 10 அப்படின்ற முறையில் ஒரு ஷெட்டு இருக்குன்னா அதில் 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் 20 ஆடு விடலாம். ஆனால் அந்த இடத்துல நம்ம 30 ஆடு விடணும். அப்போ தான் முட்டிக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த 10க்கு 20ன்னு இருக்கிற நீளத்தை நீங்கள் 10க்கு 10ஆக பிரித்து இதில் 15 அதில் 15 விடணும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். அதாவது நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஆடு முன்ன பின்ன விடலாம். அதாவது சைஸை பொறுத்து. சின்னதாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக விடலாம், பெருசாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக விடலாம். அப்படி விடணும். அப்படி விட்டுட்டு நீங்கள் வெளியிலேருந்து தீனி போடுற மாதிரியான ஒரு செட்டப் இருக்கணும். அந்த வெளியிலேருந்து தீனி சாப்பிடும்போது தலையை விட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கேப் நிறைய இருக்கணும். கழுத்து பகுதி ரொம்ப அணைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த இடத்துல வந்து மார்க் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா நம்ம ஒரு 10க்கு 10 அல்லது 20க்கு 20 ஒரு ஷெட்டில் வந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு பகுதியில் நீங்கள் காலியாக அதே மாதிரி ஒரு 20க்கு 20 காலியாக வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் சுத்தம் பண்ணி ஃபீடெல்லாம் போட்டு அதுலேருந்து எதுக்கு திறந்து விட்டுக்கலாம். நெருக்கமாக நம்ம விட்டுட்டு மாற்றி மாற்றி விடுற மாதிரி பண்ணிக்கலாம். பரன்லேயும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், தரையிலையும் இந்த மாதிரி வளர்க்கலாம். தரையில் கொஞ்சம் சிரமம் தான், ஏன்னா சேறு சகதி ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் நான் மேனேஜ் பண்ணிப்பேன், கட்டுத்தரையை வந்து சுத்தமாக வச்சுப்பேன் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விடலாம். ஆனால் நெருக்கமாக விடணும். 2 இது வந்து நீங்கள் வச்சுக்கணும், ஒன்று காலியாக வச்சுருக்கணும். கீழே நிறைய இடங்கள்ல ஆந்திராவிலாம் செங்கல் கூட பதிச்சு வச்சுருக்காங்க. ஏதோ ஒன்று தரை வந்து சேராகாத அளவுக்கு நீங்கள் பதமாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏறக்குறைய நம்ம எடுத்துகிட்டு பிறகு மிச்சம் இருக்கக்கூடிய கிடாக்கள் தான். அதுவே எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குன்றது நீங்கள் பாருங்கள். நல்லா தான் இருக்குது, கால்லாம் பாருங்கள், நல்லா இருக்கு, எடுங்க. அது ஒன்றும் இல்லை, அது பயந்து போயிருக்கு. அது ஒன்று.
ఏం చెప్తున్నారు కట్ట మీద అని అడుగుతా. మళ్ళీ దాంట్లో వీడియో పెట్టేదానికి అడుగుతున్నా. కట్ట మీద అయితే ఏం ధర చెప్తున్నావు? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம எடுத்த பேட்சுக்கு பக்கத்தில் இருந்த பேட்ச்சு. நம்ம எடுத்ததை விட கொஞ்சம் பெரிய சைஸு, 30 ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ఫ్రెండ్స్, ఈ పక్కన ఉన్న బ్యాచ్ 30,000కు పైన చెప్తున్నారు. జస్ట్ విసారించినాము. మనం ఎత్తిన దాని కాడికి పెద్దవి.